அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜென்ம தாரை. அவர் அவர்கள் நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் என்ன தாரை பலன் வருகிறது என்பதை அவரவர் நட்சத்திரத்தில் இருந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். பிறந்த நட்சத்திரத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஜென்ம நட்சத்திரை பார்த்து மொத்தம் 9 தாரைகள் உள்ளன. என்னென்ன தாரை என்பதை முதலில் விளக்கமாக கூறுகிறேன். முதலில் ஜென்மத்தாரை நம்பர் 1 ஜென்மத்தாரை. இது சூரியன் ஆதிக்கம் பெற்ற, சூரியன் கிரகம் ஆதிக்கம் பெற்ற தாரை ஜென்மத்தாரை. அடுத்தது சம்பத்து தாரை, ரெண்டாவது ஆதிக்கம். இது புதன் கிரகமுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் சம்பத்து தாரை. அடுத்து மூணாவதாக வருவது விபத்து தாரை. இந்த விபத்து தாரை ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம் விபத்து தாரை, ராகு பகவானுக்குரிய கிரகம். அடுத்து சேமத்தாரை என்று நாலாவது. சேமத்தாரை என்பது குரு பகவானுக்கு உடைய நட்சத்திரம் நான்காவதாக. ஐந்தாவதாக பிரத்யோக தாரை. பிரத்யோக தாரை என்பது கேது கிரகத்திற்கு உரியது. அடுத்தது சாதகத்தாரை. சாதகத்தாரை சந்திரன் பகவானுக்கு உடைய நட்சத்திரம் சாதகத்தாரை. அடுத்தது சாதகத்தாரை. அடுத்தது வதைத்தாரை. வதைத்தாரை என்பது சனி பகவானுக்கு உடையது வதைத்தாரை. அடுத்து மைத்திரத்தாரை என்பது மைத்திரத்தாரை சந்திரன் பகவானுக்கு உடையது மைத்திரத்தாரை. அடுத்து சேம மைத்திர தாரை செவ்வாய் பகவானுக்கு உடையது. இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தாரை உள்ளது. இந்த கிரகங்கள் சொன்ன அமைப்பு நம் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நமக்கு 6, 8, 12 மறையாமல் நல்ல இடத்தில் இருக்கிறதா என்பதை முதலில் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த கிரகம் எந்த ராசி கட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்துகிறது என்பதை பார்த்து புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றாற்போல் அவரவருடைய நட்சத்திரங்கள் ஜென்மமாக வருகிறதா, சம்பத்தாக வருகிறதா, விபத்து தாரையாக வருகிறதா, சேமத்தாரையாக வருகிறதா என்பதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம். இந்த அட்டவணையில் நீங்கள் பாருங்கள். பின்வரும் அட்டவணையில் அவர் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் எது, ராகு திசையில் பிறந்தீர்களா, திருவாதிரையில், சுவாதியில், சதயத்தில் புதனில் பிறந்தீர்களா ஆயில்யம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக ஆரம்பிக்கும். அசுவினியில் கேது நட்சத்திரத்தில் பிறந்தால் அது ஜென்ம தாரை ஆரம்பிக்கும். அடுத்து ரெண்டாவது வரும் பரணி, ரெண்டாவது தாரை சம்பத்து தாரை, மூணாவது தாரை விபத்து தாரை என்று லைனாக வரும் 9 தாரைகளை நாம் சொன்ன ஜென்மத்தாரை, சம்பத்து தாரை, விபத்து தாரை, சேமத்தாரை, பிரத்யோகத்தாரை, சாதகத்தாரை, வதைத்தாரை, மைத்திரத்தாரை, அதிமைத்திரத்தாரை என்றெல்லாம் 9 உள்ளது இல்லையா? அதில் ஆரம்ப கால நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் முதல் இந்த 9ம் லைனாக அந்தந்த நட்சத்திரத்தை பொருத்தி கொள்ள வேண்டும். மீண்டும் அதே 9 அடுத்து திரும்ப ஜென்மத்தாரையிலிருந்து 9 நட்சத்திரம், அது முடிந்து ஜென்மத்தாரில் கூட்டிக் கொள்ள வேண்டும். இதே மாதிரி 1 முதல் 27 நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன தாரை என்பதை அட்டவணையில் நீங்கள் பார்த்தால் தெரியும். நீங்கள் பிறந்த ராசியில் இருந்து நட்சத்திரத்தில் இருந்து பிறந்த குறிப்பிட்டுள்ளேன். அந்த அட்டவணையை பாருங்கள். உங்களுக்கு எந்த தாரை நடக்கிறது, சம்பத்து தாரை எது, ஜென்மத்தாரை எது, வதைத்தாரை எது, பிரத்யோகத்தாரை எது என்பதையெல்லாம் பார்த்து கொண்டால் அந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா என்று அன்றைய நட்சத்திர நாளில் நல்லது செய்ய வேண்டும் என்றால் நல்ல சம்பத்து தாரை அமைந்திருக்க வேண்டும். விபத்து தாரை வதைத்தாரையில் எந்த காரியமும் நாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது நமக்கு நன்றாக நடக்காது என்பது பொருள். அந்த நட்சத்திர நாளில் எந்த நட்சத்திரம் யார் யாருக்கு உகந்தது என்பதை பார்த்து தாரபலன் பார்த்து நாம் செய்தால் நல்லது நடக்கும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அட்டவணையை பாருங்கள். பின்வரும் அட்டவணையை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 27 நட்சத்திர பிறந்தவர்களும் ஒவ்வொரு திசை நடக்கும் அல்லவா? ராகு பகவான், சுக்கிரன் போன்று அவர்களுக்கெல்லாம் நான் இப்போது கொடுக்கிறேன். அந்த அட்டவணையை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி செய்யுங்கள். நல்ல தாரையில் நல்லதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பது பொதுவான விதி உள்ளதால் நாள், நட்சத்திரம், நமக்கு அமைந்துள்ள கிரகத்தையும் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். சம்பத்து தாரையாக இருந்தாலும் கூட அந்த கிரகம் நம்மளுக்கு நல்லது செய்யுமா, நல்ல கட்டத்தில் அமைந்திருக்குமா, விபத்து தாரை என்றாலும் அந்த எங்கே அமைந்துள்ளது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இது குறிப்பிட்ட உள்ளது அட்டவணை. ஆனால் நமக்கு கிரகமும் நன்றாக அமைந்தால்தான் இரண்டும் ஒரே வேளையில் ஒன்றாக வேலை செய்யும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பின்வரும் அட்டவணையை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு புரியும் படியாக உள்ளது அட்டவணை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜென்ம தாரை. அவர் அவர்கள் நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் என்ன தாரை பலன் வருகிறது என்பதை அவரவர் நட்சத்திரத்தில் இருந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். பிறந்த நட்சத்திரத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஜென்ம நட்சத்திரை பார்த்து மொத்தம் 9 தாரைகள் உள்ளன. என்னென்ன தாரை என்பதை முதலில் விளக்கமாக கூறுகிறேன். முதலில் ஜென்மத்தாரை நம்பர் 1 ஜென்மத்தாரை. இது சூரியன் ஆதிக்கம் பெற்ற, சூரியன் கிரகம் ஆதிக்கம் பெற்ற தாரை ஜென்மத்தாரை. அடுத்தது சம்பத்து தாரை, ரெண்டாவது ஆதிக்கம். இது புதன் கிரகமுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் சம்பத்து தாரை. அடுத்து மூணாவதாக வருவது விபத்து தாரை. இந்த விபத்து தாரை ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம் விபத்து தாரை, ராகு பகவானுக்குரிய கிரகம். அடுத்து சேமத்தாரை என்று நாலாவது. சேமத்தாரை என்பது குரு பகவானுக்கு உடைய நட்சத்திரம் நான்காவதாக. ஐந்தாவதாக பிரத்யோக தாரை. பிரத்யோக தாரை என்பது கேது கிரகத்திற்கு உரியது. அடுத்தது சாதகத்தாரை. சாதகத்தாரை சந்திரன் பகவானுக்கு உடைய நட்சத்திரம் சாதகத்தாரை. அடுத்தது சாதகத்தாரை. அடுத்தது வதைத்தாரை. வதைத்தாரை என்பது சனி பகவானுக்கு உடையது வதைத்தாரை. அடுத்து மைத்திரத்தாரை என்பது மைத்திரத்தாரை சந்திரன் பகவானுக்கு உடையது மைத்திரத்தாரை. அடுத்து சேம மைத்திர தாரை செவ்வாய் பகவானுக்கு உடையது. இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தாரை உள்ளது. இந்த கிரகங்கள் சொன்ன அமைப்பு நம் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நமக்கு 6, 8, 12 மறையாமல் நல்ல இடத்தில் இருக்கிறதா என்பதை முதலில் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த கிரகம் எந்த ராசி கட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்துகிறது என்பதை பார்த்து புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றாற்போல் அவரவருடைய நட்சத்திரங்கள் ஜென்மமாக வருகிறதா, சம்பத்தாக வருகிறதா, விபத்து தாரையாக வருகிறதா, சேமத்தாரையாக வருகிறதா என்பதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம். இந்த அட்டவணையில் நீங்கள் பாருங்கள், பின்வரும் அட்டவணையில் அவர் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் எது? ராகு திசையில் பிறந்தீர்களா? திருவாதிரையில், சுவாதியில், சதயத்தில். புதனில் பிறந்தீர்களா? ஆயில்யம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக ஆரம்பிக்கும். அசுவினியில் கேது நட்சத்திரத்தில் பிறந்தால் அது ஜென்ம தாரை ஆரம்பிக்கும். அடுத்து ரெண்டாவது வரும் பரணி, ரெண்டாவது தாரை சம்பத்து தாரை, மூணாவது தாரை விபத்து தாரை என்று லைனாக வரும் 9 தாரைகளை நாம் சொன்ன ஜென்மத்தாரை, சம்பத்து தாரை, விபத்து தாரை, சேமத்தாரை, பிரத்யோகத்தாரை, சாதகத்தாரை, வதைத்தாரை, மைத்திரத்தாரை, அதிமைத்திரத்தாரை என்றெல்லாம் 9 உள்ளது இல்லையா? அதில் ஆரம்ப கால நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் முதல் இந்த 9ம் லைனாக அந்தந்த நட்சத்திரத்தை பொருத்தி கொள்ள வேண்டும். மீண்டும் அதே 9 அடுத்து திரும்ப ஜென்மத்தாரையிலிருந்து 9 நட்சத்திரம், அது முடிந்து ஜென்மத்தாரில் கூட்டிக் கொள்ள வேண்டும். இதே மாதிரி 1 முதல் 27 நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன தாரை என்பதை அட்டவணையில் நீங்கள் பார்த்தால் தெரியும். நீங்கள் பிறந்த ராசியில் இருந்து நட்சத்திரத்தில் இருந்து பிறந்த குறிப்பிட்டுள்ளேன். அந்த அட்டவணையை பாருங்கள். உங்களுக்கு எந்த தாரை நடக்கிறது, சம்பத்து தாரை எது, ஜென்மத்தாரை எது, வதைத்தாரை எது, பிரத்யோகத்தாரை எது என்பதையெல்லாம் பார்த்து கொண்டால் அந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா என்று அன்றைய நட்சத்திர நாளில் நல்லது செய்ய வேண்டும் என்றால் நல்ல சம்பத்து தாரை அமைந்திருக்க வேண்டும். விபத்து தாரை வதைத்தாரையில் எந்த காரியமும் நாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது நமக்கு நன்றாக நடக்காது என்பது பொருள். அந்த நட்சத்திர நாளில் எந்த நட்சத்திரம் யார் யாருக்கு உகந்தது என்பதை பார்த்து தாரபலன் பார்த்து நாம் செய்தால் நல்லது நடக்கும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அட்டவணையை பாருங்கள். பின்வரும் அட்டவணையை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 27 நட்சத்திர பிறந்தவர்களும் ஒவ்வொரு திசை நடக்கும் அல்லவா? ராகு பகவான், சுக்கிரன் போன்று அவர்களுக்கெல்லாம் நான் இப்போது கொடுக்கிறேன். அந்த அட்டவணையை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி செய்யுங்கள். நல்ல தாரையில் நல்லதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பது பொதுவான விதி உள்ளதால் நாள் நட்சத்திரம் நமக்கு அமைந்துள்ள கிரகத்தையும் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். சம்பத்து தாரையாக இருந்தாலும் கூட அந்த கிரகம் நம்மளுக்கு நல்லது செய்யுமா, நல்ல கட்டத்தில் அமைந்திருக்குமா, விபத்து தாரை என்றாலும் அந்த எங்கே அமைந்துள்ளது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இது குறிப்பிட்ட உள்ளது அட்டவணை. ஆனால் நமக்கு கிரகமும் நன்றாக அமைந்தால்தான் இரண்டும் ஒரே வேளையில் ஒன்றாக வேலை செய்யும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பின்வரும் அட்டவணையை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு புரியும் படியாக உள்ளது அட்டவணை. செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தாரை மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு ஜென்மத்தாரை சூரிய பகவான். அடுத்தது ரெண்டாவதாக வருவது திருவாதிரை, சுவாதி, சதயம். சம்பத்து தாரையாக வருகிறது புதன் கிரகம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் விபத்து தாரையாக வருகிறது, அதற்கு ராகு பகவான். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காவதாக சேமத்தாரையில் வருகிறது, இதற்கு குரு பகவான். ஐந்தாவதாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி பிரித்தியோக தாரையாக வருகிறது, இதற்கு கேது பகவான். அஸ்வினி, மகம், மூலம் சாதகத்தாரையாக வருகிறது, சந்திர பகவான். பரணி, பூரம், பூராடம் வதத்தாரையாக வருகிறது, சனி பகவான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் மைத்திரத்தாரை சுக்கிர பகவான். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள் அதிமைத்திரத்தாரையாக வருகிறது செவ்வாய். இந்த தாரைகளில் சம்பத்து தாரை, சேமத்தாரை, மைத்திரத்தாரை, அதிமைத்திரத்தாரை, சாதகத்தாரையில் நல்லதை செய்யலாம். மற்ற நட்சத்திரங்களில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் நமக்கு எந்த நட்சத்திரம் சாதகமாக உள்ளது, சம்பத்தாரையாக உள்ளது, மைத்திரத்தாரையாக உள்ளது, அதிமைத்திரத்தாரையாக உள்ளது என்பதை பார்த்து நீங்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் எந்தெந்த நட்சத்திரம் என்பதை இந்த அட்டவணையில் எழுதி கொள்ளுங்கள். எந்த நட்சத்திரம் என்று பாருங்கள் காலண்டரில், அது உங்களுக்கு என்ன தாரையாக வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் எந்த நல்லது செய்ய வேண்டும் என்றோ அந்த நாட்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இதை பார்த்து இந்த அட்டவணையில் குறித்துள்ளது. அடுத்து வருவது புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மேலே பாருங்கள், புதன் நட்சத்திரத்தில் பிறந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் புதன் நட்சத்திரத்திற்கு உரியவர்கள்.
ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஜென்மத்தாரையாக வரும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் கிரகம். அடுத்து இரண்டாவது தாரையாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரமே சம்பத்து தாரையாக அமையும் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் நட்சத்திரமே கிரகம். அடுத்து மூணாவதாக பரணி, பூரம், பூராடம் என்ற நட்சத்திரங்கள் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விபத்து தாரையாக வருகிறது. அதற்கு அதிபதி ராகு பகவான். அடுத்து நாலாவதாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் போன்ற நட்சத்திரங்கள் சேமத்தாரையாக வருகிறது குரு பகவான். அதற்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் பிரத்யோகத்தாரையாக வருகிறது. ஐந்தாவதாக கேது. ஆறாவதாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்கள் சாதகத்தாரையாக வருகிறது சந்திர பகவான். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் வதத்தாரை சனி பகவான். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் மைத்திரத்தாரை சுக்கிரன். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போன்ற அதிசேமத்தாரையாக வருகிறது செவ்வாய் பகவான். இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நட்சத்திரத்தை பார்த்து அதற்கு நேராக உள்ள கிரகங்கள் உங்களுக்கு லக்னத்திற்கு 6, 8, 12 இல்லாமல் இருந்தால் அந்த நட்சத்திரத்தை நல்ல நாட்கள் என்று எடுத்துக்கொண்டு அதில் செய்தால் உங்களுக்கு நன்மை பெறலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வருவது ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் 3 நட்சத்திரம் ராகு பகவானி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தாரை சூரிய பகவான். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் சம்பத்து தாரையாக வரும். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பத்து தாரை புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதற்கு புதன் கிரகம். அடுத்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போன்றவை விபத்து தாரையாக வரும். இதற்கு ராகு பகவான். ஆயில்யம், கேட்டை, ரேவதி சேமத்தாரையாக வரும் குரு பகவான் கிரகம். அஸ்வினி, மகம், மூலம் பிரத்யோகத்தாரையாக வரும் கேது பகவான். பரணி, பூரம், பூராடம் சாதகத்தாரையாக வரும் சந்திரன். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வதத்தாரை சனி பகவான். ரோகிணி அஸ்தம் திருவோணம் மைத்தாரை சுக்கிர பகவான். மிருகசீடம் சித்திரை அவிட்டம் அதிமைத்தாரை செவ்வாய் பகவான் போன்றவை. ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை முதல் பாருங்கள் அவிட்டம் வரை எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த கிரகங்களும் இணைந்துள்ளது, சாதகத்தாரை எது, பிரத்யோகத்தாரை எது என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உங்களுக்கு ராகு பகவான் சம்பத்து தாரை கொடுக்க வேண்டும் என்றால் திருவாதிரையில் பிறந்தாலும் சரி, சுவாதியில் பிறந்தாலும் சதயத்தில் பிறந்தாலும் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் அந்த நட்சத்திரம் நல்லதை செய்யுங்கள். புதன் உங்கள் கிரகத்திற்கு 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அதையும் பார்க்க வேண்டும். அப்பொழுது அந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லதே செய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு 6, 8, 12 அமையாமல் இருந்தால் அந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்து வருவது சனி நட்சத்திரம். சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். இது ஜென்மத்தாரை. அவர்களுக்கு ஜென்மத்தாரை சூரிய பகவான் காரகம் அமைகிறது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரையாக வருகிறது. இது புதன் கிரகம். இரண்டாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி சம்பத்து தாரை புதன் கிரகம். அடுத்து அஸ்வினி, மகம், மூலம் விபத்து தாரை ராகு பகவான். பரணி, பூரம், பூராடம் சேமத்தாரையாக வருகிறது குரு பகவான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் பிரத்யோகத்தாரையாக வருகிறது கேது பகவான். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் சாதகத்தாரை சந்திர பகவான். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் வதைத்தாரை சனி பகவான். திருவாதிரை, சுவாதி, சதயம் மைத்திரத்தாரை சுக்கிரன். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அதிமைத்திரத்தாரை செவ்வாய் பகவான். இந்த நட்சத்திரத்தை பார்த்து உங்களுக்கு அமைந்துள்ள கிரகத்தை பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் அந்த நட்சத்திரத்தை நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரம் உள்ள கிரகம் 6, 8, 12 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நல்லது செய்யாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து வருவது குருவின் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு. குருவின் நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஜென்மத்தாரையாக வருகிறது சூரியன் கிரகம். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சம்பத்து தாரையாக வருகிறது புதன் கிரகம். ஆயில்யம் கேட்டை ரேவதி விபத்து தாரையாக வருகிறது ராகு பகவான். அஸ்வினி மகம் மூலம் சேமத்தாரையாக வருகிறது குரு பகவான். பரணி பூரம் பூராடம் பிரத்யோக தாரையாக வருகிறது கேது பகவான். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சாதகத்தாரையாக வருகிறது சந்திரன். ரோகிணி அஸ்தம் திரிவோணம் வதத்தாரையாக வருகிறது சனி பகவான். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் மைத்திரத்தாரையாக சுக்கிரன். திருவாதிரை சுவாதி சதயம் அதிமைத்திரத்தாரையாக வருகிறது செவ்வாய் பகவான். 6 8 12 இந்த கிரகங்கள் அமைந்தால் சாதகத்தாரையாக வந்தாலும் வதத்தாரையாக வந்தாலும் எதுவும் நல்லது செய்யக்கூடாது அந்த நாளில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சந்திரன் நட்சத்திரம். சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஜென்மத்தாரை சூரிய பகவான் கிரகம். மிருகசீடம் சித்திரை அவிட்டம் சம்பத்து தாரை புதன். திருவாதிரை சுவாதி சதயம் விபத்து தாரை ராகு பகவான். புனர்பூசம் விசாகம் புரட்டாதி சேமத்தாரையாக வருகிறது குரு பகவான். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி பிரத்யோகத்தாரை கேது பகவான். ஆயிலும் கேட்டை ரேவதி சாதகத்தாரையாக வருகிறது சந்திர பகவான். அஸ்வினி மகம் மூலம் வதத்தாரியாக வருகிறது சனி பகவான். பரணி பூரம் பூராடம் மைத்திரத்தாரையாக வருகிறது சுக்கிரன். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் அதிமைத்திரத்தாரையாக வருகிறது செவ்வாய். இந்த நட்சத்திர நாளை பார்த்து கொண்டு நீங்கள் சேமத்தாரையா சம்பத்தாரையா என்பதை பார்த்து நல்லது செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த கிரகம் புதன், சம்பத்துக்கு புதன் கிரகம் உள்ளது. அது உங்கள் ஜாதகத்தின் நல்ல இடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து செய்தல் வேண்டும். 6 8 12 இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் நல்லது செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வருவது சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ஜென்மத்தாரை சூரியன். ரோகிணி அஸ்தம் திரிவானம் சம்பத்து தாரையாக வரும் புதன் கிரகம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் விபத்து தாரையாக வரும் ராகு பகவான். திருவாதிரை சுவாதி சதயம் சேமத்தாரையாக வரும் குரு.
புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி பிரித்தியோக தாரையாக வரும் கேது பகவான். பூசம் அனுசம் உத்திரட்டாதி சாதக தாரையாக வரும் சந்திர பகவான். ஆயில்யம் கேட்டை ரேவதி வதைத்தாரையாக வரும் சனி பகவான். அஸ்வினி மகம் மூலம் மைத்திர தாரையாக சுக்கிர பகவான். பரணி பூரம் பூராடம் அதிமைத்திர தாரையாக வரும் செவ்வாய் பகவான். இந்த நட்சத்திரங்களை நீங்கள் பார்த்து கொண்டு கிரகத்தையும் பார்த்து கொண்டு உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த கிரகங்கள் எங்கு அமைந்துள்ளது என்பதை பார்த்து கொண்டு அந்த நாளை தேர்வு செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிந்து அந்த நாளில் நல்லதை செய்யலாம். அடுத்து வருவது கேது நட்சத்திரம். கேது நட்சத்திரம் பிறந்தவர் அஸ்வினி மகம் மூலம் ஜென்மத்தாரை சூரிய பகவான். பரணி பூரம் பூராடம் சம்பத்து தாரை புதன் கிரகம். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் விபத்து தாரை ராகு பகவான். ரோகிணி அஸ்தம் திருவோணம் சேமத்தாரை குரு பகவான். மிருகசீரம் சித்திரை அவிட்டம் பிரித்யோகத்தாரை கேது பகவான். திருவாதிரை சுவாதி சதயம் சாதகத்தாரை சந்திர பகவான். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி வதைத்தாரை சனி பகவான். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மைத்திரத்தாரை சுக்கிர பகவான். ஆயிலம் கேட்டை ரேவதி அதிமைத்திரத்தாரை செவ்வாய் பகவான். இந்த தாரையை பார்த்து நல்ல நேரத்தை பார்த்து கிரகத்தையும் பார்த்து ஜாதக ராசி கட்டத்தில் நீங்கள் நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் இந்த அட்டவணையை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். இந்தந்த நட்சத்திரம் வரும்போது இந்த தாரை என்பதை தெரிந்து கொள்ளலாம் ஈஸியாக. 1 முதல் 27 நட்சத்திரங்கள் எந்தெந்த தாரை என்று குறிப்பிட்டுள்ளது இந்த பதிவில். அடுத்து வர சுக்கிர பகவான். சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி பூரம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள். ஜென்ம நட்சத்திரம் சூரிய பகவான். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சம்பத்து தாரையாக வரும் புதன் நட்சத்திரம், புதன் கிரகம். ரோகிணி அஸ்தம் திரிவோணம் விபத்து தாரை ராகு கிரகம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் சேமத்தாரை குரு பகவான் கிரகம். திருவாதிரை சுவாதி சதயம் பிரித்யோகத்தாரை கேது பகவான். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி சாதகத்தாரையாக வரும் சந்திர பகவான். பூசம் அனுசம் உத்திரட்டாதி வதைத்தாரையாக வரும் சனி பகவான். ஆயில்யம் கேட்டை ரேவதி மைத்திரத்தாரையாக வரும் சுக்கிரன்.
அஸ்வினி மகம் மூலம் அதிமைத்திர தாரையாக செவ்வாய் பகவான். இந்த நட்சத்திரத்தை பார்த்து நல்லதை செய்வதற்கு எந்த தாரை நன்றாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். 6, 8, 12 இந்த கிரகம் வராமலும் இருந்தால் ராசி கட்டையில் நன்மை தரும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த நட்சத்திரத்தில் செய்தால் நல்லது என்பதை தெரிந்து கொள்ள இந்த அட்டவணை உங்களுக்கு உதவும். நான் போடும் ஜோதிட கருத்துக்கள், விதிகள் போன்ற அனைத்தையும் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் செய்யுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் வேறொன்று விதிகளை பார்ப்போம்.